புதிய கார் வாங்கிய பிறகு செய்யும் ஒரு தவறு காரின் ஆயுளையே குறைத்துவிடும். தெரியாமல் வாங்கிடாதீங்க. பலரது வாழ்வில் கார் என்பது பெரிய கனவு. சேமிப்பு, கடன் என்று பல சிரமங்களை தாண்டி வாங்கிய காரில் முதல் பயணம் செய்யும் சந்தோஷம் அளவற்றது. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீண்ட நாள் நீடிக்க வேண்டுமெனில் ஆரம்பத்தில் காரை பயன்படுத்தும் முறையில் கவனம் மிக அவசியம். இயந்திரம், சஸ்பென்ஷன், டயர்கள், பிரேக் ஆகியவை இன்னும் சாலையின் தன்மைக்கும் ஓட்டுநரின் பழக்கத்திற்கும் பழகி கொண்டிருக்கும் காலம் இதுதான். அந்த நேரத்தில் செய்யப்படும் சிறிய தவறுகள் காரின் ஆயுளையே குறைத்துவிடக்கூடும். அதிக எடையை ஆரம்பத்தில் ஏற்றுவது மிகப்பெரிய தவறு. பலர் குடும்பத்தினரும் நண்பர்களுமாக ஒரே நேரத்தில் அதிக பேர் ஏறிச் செல்ல விரும்புவார்கள். கூடவே அதிக லக்கேஜ்களையும் ஏற்றுவார்கள். இது புதிய காரின் சஸ்பென்ஷனுக்கும் டயர்களுக்கும் தேவையற்ற அழுத்தத்தை ஏற்படுத்தும். மேலும் இயந்திரம் இயல்பாக செயல்பட பழகி கொண்டிருக்கும் நிலையில் அதிக சுமை தருவது பாகங்களை சிதைக்க காரணமாகும். குறைந்தது 2 மாதங்கள் வரை எடை குறைவாக வைத்துக் கொள்வது காரின் ஆயுளுக்கு நல்லது. புதிய காரை வாங்கியவுடன் அதிக வேகத்தில் ஓட்டும் ஆர்வம் அனைவருக்கும் இருக்கும். ஆனால் முதல் 500 முதல் 1000 கிலோமீட்டர் வரை மிதமான வேகத்திலேயே ஓட்ட வேண்டும். அந்த காலத்தில் பிஸ்டன், சிலிண்டர் போன்ற முக்கிய பாகங்கள் சீராக அமர்ந்து பழகிக்கொள்ளும். அதற்கு முன்பே அதிக வேகத்தில் ஓட்டினால் அவை சரியாக செயல்படாமல் போகும். இதன் விளைவாக மைலேஜ் குறைவு, அடிக்கடி பழுது பார்ப்பது போன்ற பிரச்சனைகள் வரும். எனவே ஆரம்பத்தில் எப்போதும் வேகத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். குரூஸ் கண்ட்ரோல் என்ற வசதி பலருக்கு சுலபமாக தோன்றலாம். ஆனால் புதிய காரின் ஆரம்ப காலத்தில் இதை பயன்படுத்தக்கூடாது. குரூஸ் கண்ட்ரோல் ஒரே வேகத்தில் காரை ஓட வைக்கும். ஆனால் இயந்திரம் பல்வேறு வேக நிலைகளுக்கும் சாலையின் தன்மைக்கும் பழகிக்கொள்ள வேண்டியது அவசியம். வேக உயர்வு, குறைப்பு ஆகியவை இல்லாமல் ஒரே மாதிரி ஓட்டினால் இயந்திரம் தன்னை சரியாக அமைத்து கொள்ள முடியாது. அதன் விளைவாக பின்பு எரிபொருள் செலவு கூட அதிகரிக்கும். அதிக RPM-இல் ஓட்டுவதும் புதிய காருக்கு ஆபத்தானது. கியர் மாற்றும் போது ஆக்சலரேட்டரை அதிகமாக அழுத்தினால் இயந்திரத்தில் அதிக வெப்பமும் அழுத்தமும் உருவாகும். ஆரம்பத்தில் உள்ள இயந்திரம் இதை சமாளிக்க முடியாமல் பாகங்கள் விரைவில் சேதமடையும். எனவே RPM-ஐ எப்போதும் மிதமான அளவிலேயே வைத்திருக்க வேண்டும். ஆரம்பத்தில் கவனமாக ஓட்டினால் பின்பு காரின் செயல்திறன் சீராகவும் நீண்ட நாளும் இருக்கும். புதிய காரை குறுகிய தூரங்களுக்கு அடிக்கடி பயன்படுத்துவது தவிர்க்கப்பட வேண்டும். 1 கிலோமீட்டர் அல்லது 2 கிலோமீட்டர் மட்டுமே ஓட்டி நிறுத்தினால் இயந்திரம் முழுமையாக சூடாகாது. இதனால் என்ஜின் ஆயில் சரியாக சுழலாமல் பாகங்கள் உராய்வதற்கான அபாயம் உண்டாகும். குறைந்தது 10 முதல் 15 நிமிடங்கள் ஓட்டிய பிறகே நிறுத்துவது நல்லது. அப்போதுதான் இயந்திரம் வெப்பமடைந்து இயல்பாக இயங்கும். புதிய கார் என்பதால் பிரச்சனை வராது என்று பலர் சர்வீஸை புறக்கணிக்கிறார்கள். ஆனால் முதல் 1000 கிலோமீட்டர் கடந்தவுடன் சர்வீஸ் செய்வது கட்டாயம். அந்த சர்வீஸில் சிறிய குறைகள் கண்டறியப்பட்டு சரி செய்யப்படும். அதோடு engine oil, brake oil, coolant போன்றவை சரியாக உள்ளதா என பரிசோதிக்கப்படும். இதை பின்பற்றாமல் விட்டால் சிறிய பிரச்சனைகள் பெரிய சேதங்களுக்கு வழிவகுக்கும்.